ாழ்வாள இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாள்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா குருவிஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குருஷாசாத் பரம்பிரம்மா தஸ்மே ஸ்ரீ குருவே நமக அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் இந்த வீடியோல நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி வரக்கூடிய குரு பயிற்சி பலன்களை பத்தி பார்ப்போங்க குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம் ஜாதகத்துல கு வந்து மற்ற கிரகங்கள் வந்து எந்த அளவு வீக்கா இருந்தாலுமே குருவோட பார்வை நமக்கு வந்து அற்புதமான ஒரு பலன்மை கொடுக்கும் குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க இவ்வளோ சிறப்பான குரு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற கிரகங்கள்ல அதிக சுபத்தன்மை கொண்ட கிரகங்களில் மிக முக்கியமான ஒரு கிரகம் குரு பகவான்கள் குரு அப்படின்னாவே இதில் வந்து ஒரு அர்த்தம் இருக்குங்க கு இர் ஊ அப்படிங்கிற ஒரு பதத்தை வந்து நம்ம குருங்கிற பதத்தை இந்த மூன்று எழுத்துக்கெல்லாம் பிரிக்கலாம் இதில் கு அப்படின்னா சித்தியை கொடுக்க கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அடுத்து இர் அப்படின்னா பாவங்களை போக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஊ அப்படின்னா சிவனும் நாராயணனும் சேர்ந்த அம்சம் அப்ப இந்த குருங்கிற ஒரு வார்த்தையில இவர் வந்து சித்தியை அறிவை கொடுக்கக்கூடியவர் நம்மளோட பாவங்களை போக்கக்கூடிய

கணேசனுக்கு மூன்றாம் இடமான மிதுனத்துக்கு போறாருங்க மிதுனம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புதனோட வீடு அப்ப இங்க குரு புதன் இணைவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்ய போகுது மிருகசிரிடம் நட்சத்திரத்துக்கு போறார் இது நாள் வரைக்கும் மிருகசிரிடம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருந்த குரு பகவான் இப்போ மிருகசிரிடம் நட்சத்திரத்துக்கு மூன்றாம் பாகத்துக்கு போறனால மிதுன ராசிக்கு போறாரு மிருகசிரிடம் நட்சத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த மிருகசிரிட நட்சத்திரத்திலேயே குரு பகவான் இருக்காரு அடுத்து இரண்டாவது நட்சத்திரம் இந்த மிதுனராசில இருக்க இரண்டாவது நட்சத்திரமான திருவாதிர நட்சத்திரத்துக்கு வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்துங்க ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அங்க இருக்காரு அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதியில இருந்து ஐப்பசி மாதம் இருபத்தி தேதி வரைக்கும் இதுதான் குரு பகவான் இருக்கக்கூடிய காலங்கள் இப்போ இந்த அதாவது மிதனத்துக்கு வந்த குரு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து நல்லவர்னு சொல்லிட்டேன் அதனால பெரிய அளவுக்கு யாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு முயற்சியானது கெடுதல் செய்யாது நன்மையை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த குரு பகவான் வந்து கட்டாயம் இருப்பாருங்க இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து குரு வந்து எப்படி வந்து பலன்களை தரப்போறார் அப்படிங்கிறத பார்ப்போம் மகர ராசிக்காரங்களுக்கான குரு பயிற்சி பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க மகர ராசிக்காரங்களுக்கு அதிபதி வந்து சனி பகவானுங்க மகர ராசிக்காரங்க கடினமான உழைப்பாளிகளாக இருப்பாங்க குடும்பம் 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 தான் இவங்களுக்கு மிக முக்கியமான ஒரு ப்ரியாரிட்டி வந்து இருக்குங்க எல்லாமே குடும்பம்தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு ஒரு மகர ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அந்த குடும்பம் மிக சிறப்பாக முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குங்க இவ்வளவு சிறப்பான இந்த மகர ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் தற்பொழுது அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து ஆறாம்படத்துக்கு போகிறாருங்க ஆறாம்படத்தில் வந்து குரு போகும்போது கொஞ்சம் கவனமாக சில விஷயங்களில் இருக்கணுங்க கொஞ்சம் உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள கவனமா இருங்க பெருசா பயப்பட வேண்டாம் குரு வந்து எப்பயுமே கெடுக்க மாட்டாருங்க அதுவும் குறிப்பாக உங்களோட ராசிநாதன் ஆகிய சனி பகவானுக்கு அவர் வந்து நல்லவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு எப்பயுமே ஒரு இணக்கம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும்ங்க அதனால கட்டாயம் உங்களுக்கு நல்லதுதான் பண்ணுவாருங்க அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இடப்பு இறப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இது இருந்துச்சுன்னா இந்த சமயத்தில் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு எல்லாமே செக் பண்ணியாச்சு எந்த வியாதியுமே இல்லைன்னு சொல்கிறாங்க ஆனால் எனக்கு பிரச்சனை வயிறு வலிச்சுக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அருமையான டாக்டர் கிடைப்பாருங்க அவர் மூலியமாக ஒரு அருமையான ட்ரீட்மெண்ட் கிடச்சி உங்கள் வியாதி உங்களை விட்டு கட்டாயம் விலகிரும் அது மட்டும் இல்லாமல் ஆறாம் இடம் அப்படிங்கிறது தாய்மாமாவை சொல்லுங்க தாய்மாமாவான அம்மாவோட தம்பி அம்மாவோட தங்கச்சி சித்தி இவங்களெல்லாம் சொல்லக்கூடியது ஆறாம் பிராமிடம் இப்போ உங்களோட நேரப்படி உங்கள் தாய் மாமாவுக்கு உங்கள் சித்துக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க ஆறாம் இடம் வேலையாட்களை குறிக்கக்கூடிய இடமுங்க அப்போ உங்களோட வேலையாட்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அது இந்த சமயத்தில் சரியாக கூடிய ஒரு அமைப்பு நல்லா இருக்குங்க வேலை கிடைக்குங்க கிடைக்கிற வேலையில் அந்த சமயத்தில் சேர்ந்துக்கிறது ரொம்பவே நல்லது டிரான்ஸ்ஃபர்க்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கோர்ட்டு கேஸ் சம்பவங்களுக்கு ஏதாவது நடந்துட்டு இருந்துச்சுன்னா அது இப்போ உங்களுக்கு சாதகமாக முடியுங்க ஆனால் புதுசாக நீங்களாகவே உங்களோட ஒரு சின்ன ஒரு கோபத்தால கோர்ட் கேஸ் அப்படின்னு போகாம இருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க அதே மாதிரி கடன் கடன் தேடி தேடி வந்து கொடுப்பாங்க இந்த பேங்க்ல இருந்து பேசுகிறேங்க அவங்களுக்கு இவ்வளோ பர்சனல் லோன் வந்து அவங்களுக்கு குவாலிஃபை ஆயிருக்கீங்க இவ்வளோ பணம் நாங்க கொடுக்குறோங்க அப்படின்லாம் சொல்லுவாங்கங்க தேவையான கடன் நம்மளால கட்ட முடிகிற கடன் மட்டும் வாங்கிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க சரிங்க இது வந்து ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுக்கான பணம் ஆறாம் இடத்திலிருந்து குரு தனது அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையாக உங்களோட ராசிக்கு மூன்று இடங்களை பார்க்கிறார் எந்த மூன்று இடம் அப்படின்னா பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானம் ரெண்டாம் இடமான பணவரவு ஸ்தானம் அப்ப தொழிலையும் விரயத்தையும் பாக்கிறாரு பண வரவையும் பாக்கிறாரு அப்ப என்ன பண்ணுவீங்க தொழிலுக்காக ஒரு விரயம் பண்ணி அதன் மூலியமாக நீங்க பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கிறார் இப்ப பத்தாம் இடத்துல குரு பாக்குறனால உங்களோட தொழில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்க போகுதுங்க குறிப்பாக ஆறாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ தொழிலுக்காக ஒரு லோன் போடுவீங்க ரொம்ப நாள தொழிலுக்காக நீங்கள் ஒரு லோனுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த லோன் இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கான அந்த லோனை வாங்கி நீங்கள் தொழிலை தாராளமாக விரிவாக்கம் பண்ணிக்கலாம் அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்குறவங்களுக்கு இப்போ அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான சூழல் ரொம்பவே நல்லா இருக்குங்க அது அது மட்டும் இல்லாமல் எங்களோட மாமியார் வந்து நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க நான் இவ்வளோதான் நான் நல்லது நினச்சி குடும்பத்துக்காக பண்ணாலும் அவங்க வந்து அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இப் அதே மாதிரி நான் வந்து ஒரு பிஸ்னஸ் இருக்கேன் அதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கலாம் கவலைப்பட்டுருந்த அந்த பெண்களுக்கு கட்டாயம் உங்களோட மாமியாரோட சப்போர்ட் நல்லா கிடைக்கும் நான் குழந்தைய பார்த்துக்கிறேம்மா நீ வேலைக்கு போ நீ சம்பாரி உனக்காக நீ சேமித்து வச்சுக்கோ அப்படின்னு உங்கள் மாமியார் உங்களுக்கு சப்போர்ட்டாக ஒரு பேக் போனாக இருக்கிறதுக்கான காலகட்டமாக உங்களுக்கு இருக்குங்க நீங்க பண்ணக்கூடிய புண்ணியத்தோட பலனை நீங்க இந்த சமயத்துல குருவோட அருளால அனுபவிப்பீங்க ஏழாம் இடம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு ஏழாம் இடமான துலாம்ங்க துலாம் அப்படின்னா நம்மளோட உடல் உறுப்புல கருப்பையை சொல்லக்கூடிய இடங்க சிறுநீரகத்தை ஜீரண மண்டலத்தை சொல்லக்கூடிய இடம் அப்ப உங்க கரு பெண்களாக இருக்கிற பட்சத்துல கருப்பை சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு ஒரு சின்ன சர்ஜரி மூலியமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு கிட்னி பிரச்சனை கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை கிட்னி டிரான்ஸ்பிளட்டேஷனுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த கிட்னி டிரான்ஸ்ஃபருக்காக கிட்னி கிடைக்கிற சூழ்நிலைகள் இதெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குங்க அடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்து குரு வந்து பனிரெண்டாம் இடத்தை பாக்குறாருங்க ஆறாம் இடம் உத்தியோகம் பனிரெண்டாம் இடம் மாற்றம் டிரான்ஸ்ஃபருக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான சூழல் ரொம்பவே நல்லா இருக்குங்க அது மட்டும் இல்லாம தூக்கமே வர மாட்டேங்குதுங்க படுத்தா தூங்க முடியல தூங்காதனால அடுத்த நாள் காலையில எந்திரிச்சா ஒரே பார்த்தாலும் யாரும் கோவமா வருது இந்த அப்படியே அந்த என்னடா சரியான டென்ஷன் உங்களுக்கு குருவோட பார்வை பன்னிரெண்டாம் இடத்துல பட்டனாலங்க நல்லா தூக்கம் வருங்க நல்லா தூங்கி ஃப்ரெஷ்ஷா எந்திரிச்சு அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு முடிக்கிற மாதிரியான ஒரு சூழல் நல்லா இருக்குங்க அது மட்டும் இல்லாம பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வெளிநாட்டு சொல்லக்கூடிய இடங்க படிக்கிறதுக்காக நான் வெளிநாடு போகணுங்க இது எனக்கு ஒரு பெரிய கனவு இல்லை நான் வேலையில் இருக்கேன் ஆன்சைட்டுக்காக நான் வெளிநாடு போகணுங்க யூஎஸ் போகணும் யூகே போகணும் எனக்கு பிடிச்ச நாட்டுக்கெல்லாம் போகணும் சுற்றி பார்க்கணும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக குருவோட பார்வை பன்னிரெண்டாம் இடத்துல இருக்குங்க தாராளமாக வெளியே போங்க போயிட்டு வாங்க ஏன்னா குரு வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்குறாரு அப்போ சுமாவாரியமாக பண்ணுங்கள் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வெளிநாடு போயிட்டு வாங்க இல்லை குடும்பத்துக்கு வந்து தங்கம் வாங்குங்க இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணும்போது அந்த விரைய செலவு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச செலவை நீங்க மாத்திக்கலாம் அடுத்து ஆறாம் இடத்துல இரண்டாம் இடத்தை பாக்குறாருங்க இரண்டாம் இடம் அப்படின்னா குடும்பஸ்தானம் ஆறாம் இடம்னா குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனை சண்டை சச்சரவு அது இல்லாமல் இப்ப ரெண்டாம் இடத்துல குரு பாக்குறனால தீரப்போகுதுங்க கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை எதா இருந்தாலும் உட்காந்து கலந்து பேசிக்கோங்க மூன்றாவது நபர் உங்க குடும்பத்துல ஏதாவது சொல்லி கொடுத்தாங்கன்னா தயவு செஞ்சு அதுல காது கொடுத்து கூட கேட்காதீங்க உன் மனைவி இப்படி பண்றா உன் வீட்டுக்காரர் இப்படி பண்றாரு அவர் அங்க பேசிட்டு இருக்காரு இவர் இங்க பேசிட்டு இருக்காரு யார் எது சொன்னாலும் காது கொடுத்து கேட்காதீங்க நம்பிக்கை ரொம்ப முக்கியம் அடுத்து பண உரவை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க குரு பகவான் பண ரெண்டாம் இடத்தை பார்க்கறது சிறப்புங்க தனக்காரகன் தனக்காரகன் தனஸ்தானத்தை பாக்குறாரு அப்ப பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லபடியா இருக்குங்க அதை வந்து சுப செலவா மாத்திக்கோங்க ஒரு சேமிப்பா மாத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க ரெண்டாம் இடம் நம்ம க உடல் உருவிலா கண்ணை குறிக்கக்கூடிய இடங்க கண் சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இப்போ வந்து ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் நினச்சி கண்ணில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சரியாகுங்க அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடிலன்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு இப்போ கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் இருக்குங்க சரி இன்னும் வந்துட்டு இந்த இந்த குரு பயிற்சி காலத்தை நல்லபடியாக மாற்றிக்கணும் அப்படின்னா வாய்ப்பு போது ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு போய்ட்டு வாங்க படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இனிப்பு அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் மிருக அதாவது மிதுன ராசியில் இருக்காருன்னு சொன்னேன் மிதுன ராசியில் அவர் வந்து எந்தெந்த நட்சத்திர காலங்கள் நட்சத்திரத்துக்கு எந்தெந்த காலங்களில் போவாங்கன்னு ஒரு பீரியட்ல சொல்லியிருக்கேன் அந்த பீரியட்ல இப்போ மிருகசிரோன நட்சத்திரத்துல குரு போகும்போது தேங்காய் தானம் பண்றது ரொம்ப நல்லதுங்க அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திர காலத்துல குரு பகவான் போகும்போது வாழைப்பழம் வந்து தானம் பண்றது ரொம்பவே சிறப்பு புனர்பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு அதில் குரு பகவான் போகும்போது கரும்பு ஜூஸ் தானம் பண்ணுங்க உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை குரு பகவான் கொடுப்பார் இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க இந்த வருடத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாருங்க சனிப்பயிற்சி இருக்குது குரு பயிற்சி இருக்குது ராககேத பயிற்சி இந்த மூன்று முக்கிய பயிற்சிகள் இருக்குது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ தசாம்புத்தி என்ன நடக்குது இப்போ புதுசாக ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபடணும்னா இந்த எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த காரியத்தில் இறங்கும் போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க உங்களுக்கான முழு ப்ரடிக்ஷன்ஸை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேங்க நன்றி வணக்கம்